ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு சாம்பார் சாதம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு சவுச்சவ் காய், இது சவுச்சவ் காயும் வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு மஞ்சத்தூள் போட்டு மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு ஒன்றா வேக வச்சிடணும். ஒரு விசில் வச்சிங்கன்னா வெந்துடும். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் ஒன்றா கொட்டி ஊற்றி தாளிக்க வேண்டியது. இதுங்க சவுச்சவ் காய் வெந்துருச்சு. இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த சாம்பார் தூக்கி இதில் ஊற்றணும். இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோமா, இதையும் அதில் ஊற்றணும். சவ்சொவ் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு வேணுன்னா போட்டுக்கலாம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு சவ்சொவ் சாம்பார், egg omelette. Okay, bye friends. சோறு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோன்னு. நெய் ஊற்றிட்டு சாம்பார் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி டிஃபன் பாக்ஸில் வச்சு ஆம்லேட் போட்டு கொடுக்க வேண்டியது. சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதமும் எக்கு ஆம்லேட் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா அப்பளம் சிப்ஸு ஏதாவது கொடுத்துட்றோன்னா கொடுத்துடலாம். Okay, bye friends.